ஆனால் இந்த நாவல் வந்து நான் ஏற்கனவே குமாரசெல்வா சார் பேசும்போது சில மர்ம நாவல் ஆசிரியர் மர்ம நாவல் ஆசிரியர்களை பற்றி குறிப்பிட்டாங்க. ராஜேஷ்குமார், ராஜேந்திரகுமார், தமிழ்வாணன் இவர்களை பற்றி. இப்போ இவர்கள் எழுதிய இந்த மர்ம நாவல்களுக்கும் இந்த ஜி.கே எழுதிய மர்ம நாவலுக்கும் என்ன அடிப்படையான வேறுபாடு அதை முதல்ல நான் சொல்ல விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாவல்கள் எல்லாமே ஒரு தனி மனித வெறு வெறுப்பு, இரண்டகம், வஞ்சனை அது போன்ற மனித நடத்தையின் கீழ்மையான விஷயங்களை மட்டுமே கொண்டு அந்த நாவல்கள் எழுதப்பட்டிருக்கும். ஆனால் இந்த நாவல் விளக்குகிற அந்த மர்மம் என்பது கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் டாவின்சி கோடுன்னு ஒரு நாவல் வந்தது, அதை தொடர்ந்து அது படமாகவும் ஆக்கப்பட்டிருந்துச்சு. அது நீங்கள் பார்த்துருக்கலாம். அது இப்போவும் வந்து அந்த ஓடிடிலலாம் இருக்குது. அந்த நாவல், அந்த படம் பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு கொலை நடக்கும். அந்த அந்த கொலையில் அந்த கொலை யார் கொலை செய்யப்பட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு கருவூல காப்பாளர், ஒரு ஆவண காப்பாளர் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பார். இப்போ அவர் சாகிற தருவாயில் அவர் சில சங்கீத சொற்களை தரையில் தன்னுடைய ரத்தத்தால் தொட்டு எழுதிட்டு அவர் மரித்து போவார். இப்போ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு செமியாட்டிஷியன், ஒரு ஒருத்தர் வந்து ஒரு பேராசிரியர், இந்த குறியியல் பேராசிரியரை கூப்பிடுவாங்க. அவர் வந்து இந்த இதை தொடர்ந்து யார் அப்படின்னு இது பின்னணியில் இருக்கிறது யாருன்னு பார்க்கும்போது, அது பல்வேறு ஆழமான மத நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய சதி திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இந்த கொலை நடத்தப்பட்டிருக்கும். அப்போ இந்த கொலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூக குழுவின் அதிகார வேட்கையோடு தொடர்புடையதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நாவல் வந்து கடைசியில் அது பல்வேறு சர்ச்சைகளையும் உருவாக்கிருச்சு. அதனால அது சில இடங்களில் தடை செய்யப்பட்டிருந்துச்சு. அது இயேசுவுக்கு ஒரு வாரிசு என்பது போலவும் அவர் திருமணம் செய்து கொண்டவர் என்பது போலவும் கூட அந்த இது வந்து கட்டமைத்திருந்தது. அந்த வாரிசை கண்டுபிடிப்பது தான் அது விளக்கிய மர்மமாக, அந்த நாவல் விளக்கிய மர்மமாக புரிந்து கொள்ளப்பட்டது. அதுபோல் name of the rose, Umberto ஈகோவுடையது, இப்படி பல்வேறு நாவல்களை நம்ம பொதுவாக சொல்லலாம். இப்போ ஜி.கே எழுதிய மர்ம நாவலும் அது போன்றது ஒரு ஆழமான ஒரு விசாரணையை, மர்மத்தை விளக்குவதாக தான் இதை நம்ம கொஞ்சம் ஆழமாக வாசிக்கும் போது நமக்கு புலப்படுற செய்தியாக இருக்கும். இப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் ஃப்ராங்காய் லயத்தாட் அப்படின்னு ஒரு பிரெஞ்சு ஒரு பின்னவீனத்துவ கோட்பாட்டாளர், அவர் வந்து ஒரு நூலை எழுதுகிறார். அந்த நூலுக்கு பேர் என்ன அப்படின்னா the post modern condition, பின் நவீனத்துவ நிலை. அதில் அவர் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து நாம் பெரும் கதையாடல்கள் முடிவுக்கு வந்துவிட்ட ஒரு காலகட்டத்தை வந்து விட்டோம் அப்படின்னு. இப்போ பெருங்கதையாடல்கள்ங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், வரலாறு சீரான வளர்ச்சியை நோக்கியது, அறிவு மனித சமூகத்தை விடுதலை செய்யும், இது போன்ற ஒரு நம்பிக்கைகள் எல்லாம் இந்த இரண்டு உலகப் போர்களுடைய முடிவுகளுக்கு பிறகு அந்த நம்பிக்கைகள் எல்லாம் தகர்ந்து போய்விட்டது. அப்போ வந்து இந்த பெருங்கதையாடல்கள் எல்லாம் நம்ம வீழ்ச்சி விட்டு விட்டன. இந்த பெருங்கதையாடல்கள் எல்லாமே பல்வேறு ச சமூக குழுக்கள் வந்து அதிகாரம் பெறுவதற்கான ஒரு போட்டியிடுதலை தான் அது கொண்டிருக்கு அப்படிங்கிறது அவர் சொல்கிறார். அப்படி பார்த்தோம்னா இந்த நாவலில் பார்த்தீங்கன்னா நம்ம சமூக குழுக்கள்னு ரெண்டு சமூக குழுக்கள் நமக்கு வருது. அவை வந்து மத அடையாளத்தோடு வர்றாங்க. இப்போ ஃப்ரெட்ரிக் எங்கல்ஸ் வந்து ஒரு கருத்து சொல்லியிருப்பார். என்ன சொல்வார் அப்படின்னா, மத்திய கால போராட்டங்கள், வர்க்க போராட்டங்கள் எல்லாமே மத மக முகமூடியை அணிந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா மத முகமூடியோடு தான் இந்த சமூக குழுக்கள் வருது. ஒன்று வைதீகம், இன்னொன்று பௌத்தம். இப்போ வைதிகத்தினுடைய ஆட்சி அங்கே நிலை பெற்றிருக்கும். அப்போ பௌத்தம் வந்து அதுக்கு எதிரான ஒரு அரசியலை அங்கே செய்து கொண்டிருப்பாங்க. அந்த அரசியலின் ஒரு பகுதியாக தான் இதில் நடக்கிற அந்த கொலை நடக்கும். அப்போ இந்த கொலை என்பது அதிகாரத்துக்கான ஒரு போட்டியாக தான் இருக்கும். இப்போ இந்த அதிகாரத்துக்கான அந்த போட்டியினுடைய இந்த விளைவாக நிகழ்கிற இந்த கொலை வந்து அங்கே வந்து பல்வேறு வகையான சிக்கல்களையும் அது யார் செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற இதுகளையும் அங்கே உருவாக்கி அது பல்வேறு ஒரு விசாரணைகளை இந்த நாவல் மேற்கொண்டிருக்கும். அது ஒரு பகுதி. இப்போ இந்த நாவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பிரிவுக்கும் இடையே மட்டும்தான் போட்டியா அப்படின்னு பார்க்கும்போது கபிலனுங்கிற ஒரு கேரக்டர் இங்கே உள்ள வருவாங்க. இந்த கபிலனுங்கிற கேரக்டர் உள்ள வரும்போது நமக்கு இன்னொரு சமூக பிரிவை பற்றின ஒரு அறிமுகம் கிடைக்கும். அது என்ன அப்படின்னு சொன்னால் அது சார்வாகர்கள். இப்போ இந்த சார்வாகர்கள் வந்து அவர்களை ஒடுக்குவதில் வந்து மற்ற ரெண்டு பிரிவினர்களும் கவனமாக இருப்பாங்க. இப்போ பழந்தமிழ் சமூகம், பழம் இந்திய சமூகம்னு சொல்லலாம், அடுத்து பழந்தமிழ் சமூகம்னு சொல்லலாம். அது வந்து வெறுமனே இரண்டு குழுக்களுக்கு இடையான போட்டி அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அங்கே பல்வேறு குழுக்கள் வந்து இங்கே அதிகாரத்துக்காக போட்டியிட்டு கொண்டிருந்தன அப்படிங்கிற ஒரு சித்திரம் நமக்கு இந்த இதில் கிடைக்கும். இது வந்து இந்த நாவல் பற்றின ஒரு முதல் பார்வை. இப்போ இரண்டாவதாக நான் இதில் சொல்கிறேன், அதோட நான் என்னுடைய கருத்தை முடிச்சு விரும்புகிறேன். இந்த நாவல் வந்து இன்னொரு வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், இந்த நாவல் வந்து ஒரு சுருங்கைங்கிற ஒரு நிலப்பகுதியில் தான் இதனுடைய அந்த மொத்த கதைகளாக நடக்கும். அந்த சுருங்கை எப்படிப்பட்ட ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், அங்கே எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் அந்த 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 பர்ஃபெக்ஷனை மீறி தான் இந்த கொலை நடக்கும். அப்போ சுருங்கையில் வந்து ஒரு அரசு, இப்போ கிராம்சி வந்து ஒரு கருத்து சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு அரசு நிறுவனம் அதனுடைய ஆதிக்கத்தை நிறுவுவதற்காக ரெண்டு விதமான ஒரு சமூக அமைப்பை கொண்டிருக்கும். ஒன்று வந்து அரசியல் சமூகம், இன்னொன்று குடிமை சமூகம். இந்த அரசியல் சமூகத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால், நீதிமன்றம், போலீஸ், இராணுவம் இதெல்லாம் அரசியல் சமூகத்தில் இருக்கும். அதாவது அடக்குமுறை மூலமாக ஒரு ஒழுங்கை கட்டமைப்பது. இந்த குடிமை சமூகம் என்பதில் என்ன இருக்கும் அப்படின்னா, மத நிறுவனங்கள், மடங்கள், கல்வி நிறுவனங்கள் இதெல்லாம் வந்து குடிமை சமூகத்தில் இருக்கும். இந்த குடிமை சமூகத்தின் இந்த நிறுவனங்கள் எல்லாம் என்ன பண்ணுன்னா, அந்த ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக ஒரு ஒரு கன்சென்சஸ், ஒரு ஒப்புதல் தன்மையை வந்து எல்லா பிரிவினர்கிட்டையும் ஏற்படுத்தும். இதுதான் வந்து அவர் சொல்லுகிற அந்த அரசியல் சமூகம் வர்சஸ் குடிமை சமூகம் பற்றின அந்த வேறுபாடு. அப்போ வைதீகம் வந்து அந்த சுருங்கையினுடைய ஆட்சியில் அங்கே வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு. அப்போ அவங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக அவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னா, யுனசேனன் அப்படின்னு ஒரு வரலாற்று ஆசிரியரை கொண்டு ஒரு புத்தகத்தை எழுதுறாங்க. அந்த புத்தகம் வந்து இதுவரையிலும் யாராலும் எழுதப்படாத ஒரு புத்தகம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாவற்றுக்குமான எல்லா பிரச்சனைக்குமான ஒரு தீர்வை கொண்டிருக்கிற ஒரு புத்தகமாக அது இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை எழுதுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த புத்தகம் வந்து அது வெளிவந்து விட்டால் வைதிகத்தின் ஆதிக்கம் வந்து நிலைநிறுத்தப்படும், எக்காலத்துக்கும் அது வந்து அதுதான் சரி, வைதிகம்தான் சரி என்ற கோட்பாடு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும். அந்த ஒரு அச்சத்தில் தான் அந்த யுனைசேனன் என்ற அந்த வரலாற்று ஆசிரியனை கொல்வதற்காக ஒரு பௌத்த விகாரையிலிருந்து ஒருவர் வெளியே வருவார். அவர் சூனியதத்தன் என்ற பெயருடைய ஒரு ஒரு பௌத்த அறிஞர். அறிஞரும் ஒரு மர்சனரி, ஒரு கூலிப்படை தலைவராகவும் அவர் ரெண்டு பாத்திரத்தை அவர் கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு வெளியே வந்து இந்த யுனசேனனை கொன்று கொண்டிருப்பார். அப்போ வைதிகத்தின் ஒரு அமைச்சராக யுனசேனன், வைதிகத்தினுடைய ஒரு அங்கக அறிவுஜீவியாக யுனசேனன், பௌத்தத்தின் ஒரு அறிவுஜீவியாக இந்த சூனியதத்தன், சார்வாகர்களின் ஒரு அறிவுஜீவியாக கபிலன், இவர்கள் மூன்று பேருக்கும் இவர்களுக்கிடையான ஒரு மோதல் தான் இந்த நாவல் முன்வைக்கிற ஒரு கான்ஃப்ளிக்டாக நமக்கு இறுதியில் கிடைக்கிற ஒரு இதுவாக இருக்கும். இப்போ பண்டைய இந்திய சமூகம் என்பது வெறுமனே பௌத்தம் எதிர் வைதிகம் என்பதாக மட்டுமல்லாமல் சார்வாகம் இப்படி பல்வேறு தத்துவ போக்குகளுக்கிடையே நடக்கிற ஒரு ஒரு சிக்கலான ஒரு தீராத பகையோட இருந்திருக்கிற ஒரு சமூகம் என்பதை நாம் இந்த நாவலில் நமக்கு தெரியும். இறுதியாக ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்லிக்கிறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சார்த்தர் வந்து what is literature அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, ஒரு எழுத்தினுடைய நோக்கம் ஒரு அதிகாரத்தை நிறுவுவதல்ல, கட்டமைப்பதல்ல, மாறாக எல்லா அதிகாரங்களையும் எதிர்த்து கேள்வி கேட்பது அப்படிங்கிறது. அப்போ இந்த நாவலையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த ஆசிரியர் வந்து வைதீகம் வர்சஸ் பௌத்தம் என்பதில் அவர் பௌத்தத்தினுடைய ஆதரவை அவர் மேற்கொள்ளார். எல்லா அதிகாரத்தையும் அவர் சூனியதத்தினுடைய பிரச்சனைகளையும் அவர் பேசுகிறார், வைதிகத்தின் பிரச்சனைகளையும் பேசுகிறார், இவர்கள் எப்படி வந்து சார்வாகர்களை அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதையும் பேசுகிறார். அப்படி எந்த விதமான ஒரு அதிகார கட்டமைப்புக்கும் இந்த நாவலை கொண்டு வராமல் எல்லா அதிகார கட்டமைப்புகளையும் எதிர்த்து கேள்வி கேட்கிற ஒரு நாவலாக, ஒரு டிசெண்டிங் லிட்ரேச்சராக இது இறுதியில் எஞ்சுகிறது என்பதுதான் இது என்னுடைய வாசிப்பில் கிடைத்த இதுவாக இருக்குது. நன்றி.
ஐயா அவர்களுக்கு நன்றி. இந்த ஜி.கே.